வர இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான உடன்பாடு கையெழுத்தாகி அதன் தலைவர் ஈஸ்வரன் தற்போது செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி குறித்து பேசுகின்ற குழுவோடு நான் எங்களுடைய துணை பொதுச் செயலாளர்கள் சக்தி கோச் நடராஜ், AKP Chinraj, Nithyanandam, என்னுடைய இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் ஆகிய அனைவரும் ஒரு இரண்டாம் கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். எங்களுக்குள் ஒப்புக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் எங்கள் கூட்டணியினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த தொகுதி பங்கீட்டை ஏற்றுக்கொண்டு நானும் முதலமைச்சர் அவர்களும் தொகுதி பங்கீட்டிலே கையெழுத்திட்டு இருக்கிறோம். ஒரு தொகுதியிலே 2019 போலவே போட்டியிடுவது என்றும் அதே நாமக்கல் தொகுதியிலே போட்டியிடுவது என்றும் முடிவு செய்யப்பட்டு அதுக்கான ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்கிறோம்.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்பட 40 தொகுதிகளிலுமே எங்கள் கூட்டணி வெற்றி வாகை சூடும். வெகு வேகமாக ஒவ்வொரு கூட்டணி கட்சியினுடனும் தொகுதி பங்கீடு முடிந்து கொண்டிருக்கிறது. விரைவில் எங்களுடைய பணிகளை தொகுதியிலே துவக்குவோம். எதிரில் இருக்கிற கட்சிகளெல்லாம் கூட்டணிக்கு யார் வருவார்கள் என்று கதவையும் ஜன்னலையும் ஏன் வெண்டிலேட்டரை கூட திறந்து வைத்திருக்கும் பொழுது எங்களுடைய கூட்டணி என்பது ஒரு முடிவான கூட்டணியாக, தொடர்ந்து பயணிக்கின்ற கூட்டணியாக, எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழகத்தினுடைய நலனுக்காக, தமிழக மக்களுடைய பாதுகாப்பிற்காக, தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற உறுதியோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும் எதிர்பார்ப்பது போல அனைத்து தொகுதிகளிலுமே எங்கள் கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும்.
மீண்டும் உதயசூரியன் சின்னத்துல போட்டியா?
உதயசூரியன் சின்னத்திலே தான் போட்டியிடுகிறோம். 2019ஆம் ஆண்டு போட்டியிட்டது போல உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறோம். அதுவும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
மீண்டும் சின்ராஜ் அவர்களுக்கே வாய்ப்பு கொடுக்கப்படுமா இல்ல மாற்றம்?
அது எங்களுடைய செயற்குழு, ஆட்சி மன்ற குழு கூடி அதற்கான முடிவுகளை எடுப்போம்
எப்ப வரும் சார் அந்த முடிவு? செயற்குழு எப்ப முடிவெடுப்பீங்க சார்?
வெகு விரைவாக.
ஒரு புதுமுகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு உங்க கட்சிக்காரங்க நிறைய விரும்புறாங்க.
அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்கள் போட்டியிடப் போவதில்லை என்று பத்திரிகைகளிலே சொல்லியிருக்கிறார். அப்போ அதுக்கான வாய்ப்பு இருக்கத்தானே செய்யும். இருந்தாலும் எங்களுடைய செயற்குழு தான் அந்த முடிவுகளை எடுக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.